பட்டடையான் பூச்சி தாக்குதலால் மிளகாய் விளைச்சல் கடும் பாதிப்பு, கபிஸ்தலம் விவசாயிகள் கவலை. Thanjavur மாவட்டம் பாபநாசம் அருகே கபிஸ்தலம் பகுதியில் மிளகாய் சாகுபடி அதிகமாகவே நடைபெற்று வருகின்றது. அதுபோல் இங்கு அறுவடை செய்யப்பட்ட மிளகாய்களை தஞ்சை திருவையாறு மற்றும் கும்பகோணம் பகுதியில் உள்ள மார்க்கெட்டுக்கு கொண்டு சென்று விவசாயிகள் விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கபிஸ்தலம், தென் செருக்கை, படுக்கை உள்ளிட்ட பல பகுதிகளில் மிளகாய் செடிகளில் ஒருவித பட்டடையான் எனும் வேர் பூச்சி தாக்குதல் அதிகம் உள்ளதால் மிளகாய் விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பூச்சி தாக்குதலால் செடிகள் வெள்ளை நிறமாக காட்சி அளிப்பதுடன் வேர்கள் முற்றிலும் சேதமடைந்து மிளகாய் நிறமும் மாறிய நிலையில் காய்ந்து வருகின்றனர். மேலும் வெளி மாவட்டத்தில் இருந்து மிளகாய் மார்க்கெட்டுக்கு வருவதால் இங்கு விளையும் மிளகாய்க்கு போதிய விலை கிடைப்பதில்லை. இதனால் விவசாயிகள் கவலை அடைந்து உள்ளனர். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.
வெயில் என்ன காட்டு.
ஆ, நடந்தே போ, நடந்து போ. நீ அடிக்கிற விவசாயி. ஆ சரி.
4 மாசம் ஆகுது. பட்டாடை விழுந்துருது. பட்டை அப்படியே அழுகி போயிடுது. அழுகி போனோடனே காய் பூ அப்படியே எல்லாமே வந்து செடி வதங்கி போய் காப்பு இல்லாமல் அப்படியே செத்து போகுது எல்லா செடியுமே. பட்டடையும் பட்டை அப்படியே அழுகி போயிடுது. மூட்டைக்கு 10 ரூபா, 100 ரூபாய்க்கு 10 ரூபா கமிஷனு.
வண்டி வண்டி வாடகை. என்ன ரகம் தலைவர் அது? டிஆர்.
டிஆர்.